சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து கொங்கு மண்டலத்திலிருந்து மூத்த தலைவர், பாஜக மூத்த தலைவர் எஸ் ஆர் சேகர் அண்ணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நாகராஜ்.
என்ன சார் இத்தனை நாள் உங்களை வந்து பாசிச அரசு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நீங்க தான் DMK ஒரிஜினல் ஓனர்னே விஜய் சொல்லிட்டாரு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒரே லைன்ல விஜய் நாங்கள் ஒரு பொருட்டாக சொல்லிடலாம். ஆனா வந்து அது ஒன் லைன் ஆன்சரா போயிடும், ஒன் வேர்ட் ஆன்சரா. எங்களுக்கு வந்து விஜயினுடைய இந்த பதில்கள்லாம் ஒவ்வொரு தடவை அவர் பேசும்போதும் ஒரு லட்சம் ஓட்டை ஜாஸ்தி பண்ணுது. DMK வாரிசு, DMK ஒரிஜினல் இது, DMK டூப்ளிகேட். விஜய்க்கு வந்து அவங்க அதாவது ஒவ்வொரு தலைவர்களுக்கும் எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் இருப்பான். அவன் எழுதி கொடுக்கறதுல வந்து அதாவது அப்ப எப்படி எழுதி கொடுப்பான்னா, இவர் வந்து ஒரு கருத்தை சொல்லுவாரு, அந்த கருத்தை அவன் எழுதி கொடுப்பான், அதுல மாற்றங்கள் செய்து அந்த தலைவர் சொல்லுவாங்க. ஏன்னா வெர்பாட்டம் எழுத முடியாதுங்கிறதுனால. விஜயை பொறுத்த மட்டும் அந்த மாதிரி எந்த கவலையும் கிடையாது அவருக்கு. அவருக்கு மொத்தமா எழுதி கொடுத்துருவாங்க. மொத்தமா எழுதி கொடுத்ததை வந்து சினிமாவுக்கும் அரசியலுக்கும் இவர் செய்யற வித்தியாசம். அதனாலதான் இவர் வந்து அடிபட்டு போறாரு. சினிமால ஒரு ரிஹர்சல் பார்ப்பாங்க, நாலு அஞ்சு தடவை சொல்லி அதுக்கப்புறம் அவர் பதில் சொல்லுவார். அரசியல்ல வந்து அப்படியே மேடைக்கு தூக்கிட்டு வந்துடுறாரு. அதனால அவர்கள் வந்து கொண்டிருக்கும் பொழுது நான் சென்றேன் அப்படிங்கிற லைனை அவர்கள் வந்து கொண்டிருக்கு கிரபோது நான் இன் சென்றேன் அப்படின்னு அவர் படிக்கிறாரு. அதனால இப்ப வந்து நாங்க தான் திமுகவுக்கு டூப்ளிகேட்டுனா அரசியலே தெரியாதவங்க கூட இவரை பார்த்து
டூப்ளிகேட் இல்ல sir, original owner sir, original ஓனர்னே சொல்லிட்டாரு. டூப்ளிகேட் கூட சொல்ல, நீங்க தான் ஓனர்னே சொல்லிட்டாரு.
அதாவது அந்த திமுகவுக்கு ஒரிஜினல் ஓனர்னு சொன்னதுல அந்த திமுகவை மட்டும் அழிச்சிருங்க. Tamilnadu க்கு தமிழர்களுக்கு ஒரிஜினல் ஓனர் BJP, அந்த திமுகங்கிறத மட்டும் அழிச்சிருங்க. Tamilnadu மக்களுக்கு ஒரிஜினல் ஓனர் BJP. ஏனென்றால் இவர்களை தூக்கி நிறுத்தி காப்பாற்றுவதற்கான ஒரே செயலி BJP. அதனால அவர் சொன்னதுல ஒரு சின்ன மாற்றம், அந்த திமுகவை மட்டும் அழிச்சிருவோம். காரணம் எழுதி கொடுத்த வசனம் அப்படிதான் பேசுவாரு. பார்த்து பரிதாபப்படுகிறோம் என்பதை தவிர ஒன்றும் சொல்லல, ஒன்றும் சொல்ல விரும்பல. ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். விஜய் இப்படியே பேச வேண்டும், அவருக்கு எழுதி கொடுப்பவர் இப்படியே எழுதி கொடுக்க வேண்டும். அப்பதான் ஒவ்வொரு தடவை பேசும்போதும் எங்களுக்கு பத்து பத்து லட்சம் ஓட்டு கூட வரும்.
சார், முந்தானேத்தி வந்து அமித்ஷா அவர்கள் சொல்றார், என்டிஏ ஆட்சி Tamilnadu ல மலரும், இந்த சாராய வெள்ளம் ஒழியும் அப்படின்றார். என்டிஏ ஆட்சி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? கான்பிடண்டா இருக்கீங்களா இருபத்தி ஆறு பொறுத்தவரையும்?
அதாவது அமித் அமித்ஷா என்கின்றவரை வந்து நான் நான் என்ன நினைக்கிறேன்னா, Chanakyaa உம் சந்திரகுப்தனும் சேர்ந்த ஒரு ஹோமோஜினஸ் பர்சன். ரீசன் என்ன சொல்றேன்னா, சும்மா வெறும் ஆஹ் அர்ச்சனை வார்த்தைகள் அல்ல இது. அவன் செயல்பாட்டு வீரன் வந்து அமித்ஷா.
களம் பல கண்ட மாவீரன். ஏன்னா ஒரு சின்ன வயசுலயே மந்திரியாகி பதினோரு போர்ட்போலியோவை வந்து குஜராத்ல கொண்டு யூபி அரசாங்கத்தினால கடுமையாக பழிவாங்கப்பட்ட நபர். அதன் மூலமாக உத்தரப்பிரதேசத்துக்கு இந்தியாவுக்குள்ளேயே நாடு கடத்தப்பட்டவர். ஆனால் போன இடங்களெல்லாம் வெற்றி, உத்தரப்பிரதேச வெற்றி, வரிசையாக இருபத்தி மூன்று மாநிலங்கள்ல பாஜக ஆட்சி அமைத்ததுல பெரும் பங்கு வகித்தவர் அமித்ஷா. அமித்ஷா நடந்தால், நின்றால், பேசினால், சிரித்தால், கண்ணசைத்தால், காலத்துக்கு அவர் வந்து ஈஷாவுக்கு வந்து ஒரு ராத்திரி அவர் செலவு பண்றப்பே நான் நினைச்சேன், இப்படிப்பட்ட ஒரு வந்து ஈஷால அவருக்கு என்ன வேலை, ஒரு ராத்திரியெல்லாம் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு நேரம் இருக்கா? கிடையவே கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய கட்டிட திறப்பு விழாவிலேயே கரெக்டா ஐம்பத்தஞ்சு நிமிஷம் தான் கொடுத்தாரு. அதுக்கு மேல பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆனதுக்கே அவங்க வந்து அவருடைய அஜெண்டால நிறைய இடம் அடிபடுதுன்னு வேற சொன்னாங்க. அப்படிப்பட்ட நபர் ஈஷால ஒரு நாள் ராத்திரி தங்குனார்னு சொன்னா தேசிய ஜனநாயக கூட்டத்திற்கு போடப்பட்ட என்ன வேணாலும் நீங்க ஃபில் ஃபில் இந்த பிளாங்க்ஸ் போட்டுக்கோங்க, என்ன வேணாலும் ஃபில் இந்த பிளாங்க்ஸ் போட்டுக்கோங்க.
இல்ல சார், நீங்க ஃபில்லிங் இல்ல நீங்க ஃபில்லிங் the blanks போடுறதுதான் பயமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுக அதாவது அமித்ஷாவும் எடப்பாடி அவர்களும் சந்தித்ததும், அன்று காலை வந்து அமித்ஷா அவர்கள் போட்ட ட்வீட்டு பார்லிமெண்ட்ல பேசினதும், அதன் பிறகு திமுக கேம்ப் ஓவர் கான்பிடன்ஸ்ல இருந்த திமுக கேம்ப் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நடுக்கத்துல இருக்கு, வளர ஆரம்பிச்சுட்டாங்க. ஜென்ரலா பயம் வந்த உடனே தான் அந்த மாதிரி நடக்கும். நீங்களும் ஒன்று சேர மாட்டீங்கன்னு நினைச்சாங்க திமுக கேம்ப். இன்னைக்கு ஒன்று சேர்ந்தது உடனே திமுக கேம்ப் பயப்படுதோ?
நாகராஜ், நான் பேச வேண்டிய எல்லா விஷயத்தையும் நீங்களே பேசிட்டீங்க. திமுக கேம்பு நடுங்குது, பயப்படுது, வளருது. ஏன், எதனால பண்ணணும்? இங்கே இங்கே ஒரு மிக பெரும் ஒரு மிக பெரும் கூட்டணி தயாராகிவிட்டது என்பது அவர்களுக்கு கிடைத்த உறுதி செய்யப்பட்ட விஷயம் என்பதாலே ஏற்பட்ட பயம், அதிர்வு. திமுக எவ்வளவுக்கு எவ்வளவு ரியாக்ஷன் பண்ணுகிறார்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு நாங்க வலிமையாகிட்டு வரோம். திமுகவுக்கு எவ்வளவு எவ்வளவு உதறல் ஏற்படுகிறதோ அவ்வளவுக்கு எவ்வளவு நாங்க ஸ்ட்ராங் ஆகிட்டு வரோம். அதனால BJP யினுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி தமிழகத்தில் வலுவாக இருக்கிறதா, எதிர்காலம் இருக்கிறதா, ஜெயிக்குமா அப்படின்லாம் யார் கேள்வி கேட்டாலும் அவங்களுக்கு எங்கள்கிட்ட வந்து கேட்கவே வேண்டாம். திமுக எவ்வளவுக்கு எவ்வளவு பயப்படுதோ உதறுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ தேசிய ஜனநாயக கூட்டணி Tamilnadu ல வலுவாகி வருகிறது, ஸ்ட்ராங் ஆகி வருகிறது, முழு உரு பெறுகிறது என்பதை உறுதி செய்கின்ற விஷயங்கள் தான் அது. அதனால எங்கள்கிட்ட கேள்வியை கேட்க வேண்டாம். திமுகவினுடைய பயத்தினுடைய ப்ரப்போர்ஷனேட் தான் எங்களுடைய டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஒரு குரோத்னு நீங்க வச்சுக்கலாம்.
சார், கடந்த ஒரு நான்கு வருடங்களாக பாஜக பக்கம் லட்சோப லட்ச இளைஞர்கள் வந்து திரண்டாங்க சார். இன்ஃபேக்ட் சொல்ல போனா மாற்று கட்சியினர், மாற்றத்தை விரும்பினவர் எல்லாமே திரும்பினாங்க. திரு அண்ணாமலையின் வருகைக்கு பிறகு ஒரு ஒரு மேசிவ் குரோத் பார்ட்டிக்கு தனித்து நின்று ஒரு உள்ளாட்சி தேர்தலில் பதினஞ்சு நாள்ல கேண்டிடேட் போட்டு நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து ஒரு வாரத்துல ஃபீல் பண்ணி, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனித்து நின்று டபுள் டிஜிட் ஓட்டை வந்து பாஜகவுக்கு ப்ரூவ் பண்ணி, அதாவது ஆன்டி ஓட்ஸ் வந்து பாசிட்டிவ் ஓட்டு, அதாவது நெகட்டிவ் ஓட்டை பாசிட்டிவா ஓட்டா மாத்தி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அண்ணாமலை மேல ஏற்படுத்து ஏற்படுத்த அண்ணாமலையும் அதுக்கான தகுதியானவர், பார்ட்டிக்கு ஒரு பெரிய குரோத். எல்லாரும் அந்த இளைஞர்களும் எதிர்பார்ப்பது அண்ணாமலை அவர்கள் முதல்வர் வேட்பாளராக. இந்த கூட்டணி ஏற்பட்டால் அதுல இந்த இளைஞர்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவர்கள் நிலைமையை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆனா நானும் ஒருத்தன் சொல்றேன்
ஒரு உள்ளன்போடு இல்ல உள்ளன்போடு ஒரு நல்ல கேள்வி கேட்கிறீங்க. இது வேற மாற்று ஊடகங்கள் என்ன கேட்டிருந்தா அதுக்கு உள் உள்நோக்கம் இருப்பதாக நான் இதற்கு வந்து விடை வந்து காலம் சொல்லும். ஏனென்றால் அண்ணாமலை என்பவர் வந்து அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம். இது ரெண்டுலயும் மாறுபாடு இல்லை. என்றாவது ஒரு நாள் அண்ணாமலை தமிழ்நாட்டின் சிஎம் ஆக வருவார், இதுலயும் எந்த வேறுபாடும் இல்லை. ஆனா எப்போ என்று எப்படி என்பதெல்லாம் காலம் பதில் சொல்லும். ஏன்னா அரசியல்ல எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதுல வந்து நீங்க வந்து ஜாதகம், ஜோதிடம், நியூமராலஜி, நேமாலஜி அந்த மாதிரி எந்த விஷயமும் பொருந்தாது, எடுபடாது. அதனால தம்பி நாகராஜனுடைய ஆசை தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய ஆசையை எதிரொலிப்பதால் அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையை தவிர நாள் குறிப்பதற்கு நான் முயற்சி செய்யவில்லை.
சார். தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் வந்து டீலிங் DMK இந்த லெஃப்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லலாம். நேற்று கூட கனிமொழி அவர்கள் பேசும்போது அதற்கான சரியான ரிப்போர்ட்டல் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க நேத்தி வந்து பேசும்போது வந்து உங்களோட ட்விட்டர் பார்க்கும்போது வந்து நீங்க நூறு நாள் சட்டசபை நடத்துவேன்னு சொன்னீங்களே, ஏன் நடத்தல அப்படின்னு சொல்லி ஆளுங்க அரசாங்கத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு மும்முனை தாக்குதல் ஏற்படுத்துறீங்களோ திமுக எதிர? அந்த அதாவது எங்க பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் கேட்டு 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 அதற்கான பதில் தர முடியாம திமுக திணறும் போது ஒரு உத்வேகமும் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு இடத்துல இருந்து வருது. ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ரீசனா சார்? ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு வாரமா சார், அதாவது அதுக்கு முன்னாடி ரொம்ப சைலண்டா அப்பப்போ பேசிட்டு இருந்தீங்க, ஒரு ரெண்டு வாரமா, இந்த ரெண்டு வாரத்துல என்ன மாறுச்சு? What has happened in this two weeks?
திமு திமுக வந்து எங்களுக்கு அல்வா துண்டு மாதிரி பாயிண்ட் அள்ளி அள்ளி தராங்க. நாங்க வந்து சுகர் பேஷண்ட் இல்லை, எவ்வளவு வேணாலும் அல்வா சாப்பிடலாம். அவங்க அல்வா கொடுத்தா அதை நாங்க முன்னாலெல்லாம் தூக்கி எறிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப அல்வா மாதிரி அவங்க பாயிண்ட்ஸ் தராங்க. ஏராளமான ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், தொடர்ந்து same type of repeated replies. அறுபதுகளிலே சொல்லப்பட்ட நான் தமிழண்டா, நீ வந்துருவியாடா, Tamilnadu அப்படிடா இப்படின்னு பேசின ஒரே பழைய வார்த்தைகள். நான் ஏற்கனவே பல டிவிகள்ல சொல்லியிருக்கேன், கொஞ்சம் மாத்தி யோசிங்கடா, கொஞ்சம் புதுசா யோசிங்கடா, கொஞ்சம் புது புது வார்த்தைகள்லாம் யோசிங்கடா. இந்த டா போறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா ஒருமையில அல்ல, ஒரு ஒரு தமிழில் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு அழுத்தமான வார்த்தை. அதனால அந்த மாதிரி யோசிங்கன்னா யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஒன்று. ரெண்டாவது விஷயம், நிறைய பாயிண்ட்ஸ் அள்ளி அள்ளி தர்றாங்க. முதல்ல நேரட்டிவ் செட்டிங் அவங்க தான் பண்ணுவாங்க. அந்த நேரட்டிவ் செட்டிங்ல பதில் கொடுத்து பதில் கொடுத்து நாம பலியாகிக்கிட்டே இருந்தோம். இப்ப அவங்க தான் நேரட்டிவ் செட் பண்றாங்க. அது எங்களுக்கு பெரிய ரிபட்டலாக அவங்க மூஞ்சில பந்து அடிச்ச வேகத்துல ரெண்டு வேகமாக திருப்பி அவங்க மூஞ்சில அடிச்சு அவங்களை கீழே விழுத்தாட்டுறது. அதற்கு மிகப்பெரிய அளவுல இன்றைய BJP ஆதரவு இளைஞர்களுடைய ரியாக்ஷன், சோசியல் மீடியாவுடைய பயங்கரமான ரிபட்டல், எல்லாற்றுக்கும் மேலாக அண்ணாமலையினுடைய பொங்கி எழுகின்ற பதில், அதாவது இதயத்திலிருந்து வரக்கூடிய, சும்மாச்சிக்கு வந்து பதில் சொல்றதுக்காக சொல்லல, இதய he speaks from his heart. அதனுடைய பலனாக என்ன ஆகுதுன்னா, அதை புரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு சின்ன குழந்தைய வந்து எல்லாரும் தூக்குனா அது வந்து அஹ் சிரிக்காது, நீ சிரி சிரினா சிரிக்காது. ஒரு இதயபூர்வமாக அன்போடு அந்த குழந்தையை தூக்குனா அதுக்கு அந்த வைப்ரேஷன் தெரியும். அந்த வைப்ரேஷன் அதனுடைய அந்த குழந்தை பரிபூர்ணமாக அவங்களோட அட்டாச் ஆகும். Tamilnadu மக்கள் இதயபூர்வமாக பேசுகின்ற இந்த மூன்றும் சேர்ந்து நேரட்டிவ் செட் பண்ணக்கூடிய திமுகவுக்கு மரணடியாக இருக்கிறது. போதா குறைக்கு அவங்களுடைய ஆன்டி இன்கம்பன்சி விஷயங்கள், அந்த தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு விஷயங்களையுமே அவங்க நிறைவேற்றல. இதுக்கெல்லாம் மேல எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், பழைய விஷயங்களையே பழைய மாவையே உளுத்து போன விஷயத்தையே அவங்க அரைக்கிறதுனால. நீங்க பாராளுமன்றத்துல பார்த்திருப்பீங்க, ஐஸ் அஸ்வின் வைஷ்ணவி என்ன மாதிரி ரிபட்டல் கொடுத்தாரு, என்ன மாதிரி அடிச்சு தூக்கி போட்டார். அரசியல் வார்த்தைகள் பிரயோகப்படுத்தவே இல்லை அவர், மிக மிக ஜென்டில் வார்த்தைகள். ஆஹ் ஜோதிமணி கூதி குறுகி போச்சு அமித்ஷாவுடைய ரிபட்டல்னால. தமிழ் மொழி எங்க மண் இது கனிமொழி எங்க போச்சுன்னே தெரியல. தயாநிதி மாறன் பொய்யினுடைய மொத்த உருவம் எக்ஸ்போஸ் ஆனாரு. ஆக திமுக நார் நாராக Tamilnadu டு இது பார்லிமெண்ட்ல கிழிக்கப்பட்டது. அதுவும் வந்து whole hearted speech from B J P. Tamilnadu மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். உங்க நீங்க இருந்த அரசாங்கத்துல தானையா அந்த சூதாட்டத்துக்கான சட்டம் போட்டீங்க, நீங்க இருந்த அரசாங்கத்தினாலதான் பல விஷயங்கள் நடந்துன்னு அமித்ஷா பேசுனது ஆடி போயிட்டாங்க மக்கள். எனவே இப்போது இது திமுகவுக்கு இலையுதிர் காலம், எங்களுக்கு வந்து வசந்த காலம். அதனால இப்படிதான் இருக்கும் Tamilnadu அரசு.
சார், மெகா என்டிஏ கூட்டணின்றது ஒண்ணு ஃபார்ம் பண்ண போறீங்கன்றது தெரியுது. யார் யார் உள்ள வர போறாங்கன்றது யாருக்கும் தெரியல. பட் மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கிறது ஒரே ஒரு ஆட்கள் தான், சீமான் தான். இந்த என்டிஏ கூட்டணியில சீமான அகாமடேட் பண்றதுக்கான ஸ்பேஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது முதல்ல என்ன பண்ணாங்க, அதிமுக கூட்டணி வருமா அப்படின்னு கொஸ்டின் எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷ காலங்கள் இதுவே பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அமித்ஷாவை போய் இபிஎஸ் பார்த்த உடனே தினகரன் நாளேடு இபிஎஸ் சரண்டர்னு போட்டாங்க. பைத்தெரிச்சலின் மொத்த உருவமா தெரிஞ்சிச்சு. அப்புறம் இப்ப அவர் வருவாரா இவர் வருவாரா நீங்க சொன்னவர்லாம் வருவாராலாம் கேள்வி. பலம் பொருந்திய கூட்டணி என்று அரசியல் களத்துல உறுதி செய்யப்பட்ட பிறகு வேகமாக போகின்ற சொகுசு கார்ல தான் பயணம் செய்வதற்கு எல்லோரும் விரும்புவார்கள். அதனால யார் வேண்டுமானாலும் இந்த வண்டியில வந்து ஏறுவதற்கு ஆசைப்படுவார்கள். அந்த ஆசையை நிறைவேற்றுகின்ற இடத்திலே BJP இருக்கும். அந்த ஆசையை ஏற்போமா ஏற்க மாட்டோமா, ஏற்றுவோமா ஏற்ற மாட்டோமா என்பதெல்லாம் காலம் பதில் சொல்லும்.
சார், சென்ற மாதம் அமித்ஷா அவர்கள் வந்தார். இப்பொழுது தமிழகத்துக்கு மோடி அவர்கள் இன்னும் ஒரு வாரம் காலத்துல வரார். ஒரு வார காலத்துல வந்து மோடி வரார். ஆஹ் அது என்ன இருந்தாலும் ஹிஸ்டாரிக்கல் பாம்பன் பிரிட்ஜ் அது ஓப்பனிங் ராமநவமி அன்னைக்கு அது நடக்க போகுது. ஆஹ் அது நம்ம அரசியலா எடுத்துக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனா ஸ்ரீலங்கா சென்று விட்டு பிறகு வந்து ராமேஸ்வரம் வரார். சோ கச்சத்தீவுன்னு ஒரு விஷயம் இருக்கு. உங்களுக்கு தெரியாத சோர்சஸ் கிடையாது. இந்த வாட்டி கச்சத்தீவு மீட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க? நடந்தும்னு நினைக்கிறீங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கிழக்கு பாகிஸ்தான் அதனுடைய முழு சுதந்திரத்தை பெற்று டோட்டலா அது நம்ம கையில தான் இருந்துச்சு. இந்திரா காந்தி தொண்ணூறாயிரம் பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸை பிடிச்சி வச்சிருந்தோம். அன்னைக்கு நினைச்சிருந்தா அகண்ட பாரதத்துல நாம இழந்த பாகிஸ்தானின் ஒரு பகுதியை பெற்று வெஸ்ட் பெங்காலுடைய எல்லையை ஈஸ்ட் பெங்காலை சேர்த்து பெரிய பெங்கால் ஆக்கிருக்கலாம். அது அரசியல் முரண்பாடு அன்னைக்கு செய்யல, தீர்க்க தரிசனம் இல்லை இந்திரா காந்தி. இன்னைக்கு கச்சத்தீவையும் இந்திரா காந்தி காலத்துல கருணாநிதி தான் தாராவாத்து கொடுத்தாரு. தாரை வார்ப்பதே இவர்களுக்கு தொழில். மீட்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை, மீட்டு தருவார் என்பது மக்களின் நம்பிக்கை. அதனால மோடியினுடைய உலகளாவிய ராஜதந்திரம் என்று ரொம்ப வலுப்பெற்றிருக்கிறது. செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்தே தீர்வார். இந்த முறை நடக்குமா இல்லையான்னு தெரியல. நான்கு மீனவர்கள் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் ஸ்ரீலங்காவை கூட்டு வந்தோம். எப்போதும் அவங்க போய் அரெஸ்ட் பண்றது கூட்டு வர்றது இப்படிதான் இருந்துச்சு. அரெஸ்ட் பண்ணுவார்கள், கூட்டு வருவதற்கு யூபிஏ அரசாங்கத்துல கூட ஒண்ணுமே சக்சஸ்ஃபுல்லா இல்லை. ராஜதந்திரம் இல்லை, ராஜ்ய உறவுகளிலே பலகீனம். இப்போ ஒரு போன் போட்டாலே நடக்குது. நானே ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறேன், ரஷ்யால சிறைபிடிக்கப்பட்ட ரஷ்யால இருந்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மெட்ராஸ் பையன் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அந்த குற்றம் வந்து மரண தண்டனையான குற்றம். அது அண்ணாமலை வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி ஜெய்சங்கர்கிட்ட பேசி அந்த பையனை மீட்டுட்டு இப்ப தமிழ்நாட்டினுடைய சிறைக்கு வந்திருக்காரு. அவர் நாடு கடத்தி அவரை கொண்டு வருவது என்பது இந்த குற்றத்தில் நடக்காத காரியம். யூபிஏவா இருந்தா அப்படியே முடிஞ்சிட வேண்டியதுதான். அந்த மீட்டு கொண்டு வர அளவுல ராஜதந்திரம் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கு. நம்மை பற்றிய மரியாதையும் பயமும் உலக நாடுகள் தரும். அதனால இந்த மோடியினுடைய விஜயம் ஒரு நாளை ஒரு காலத்தில் நடக்கும். முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவியேற்ற உடனே அவர் சில சீர்திருத்தங்களை கொண்டு வர கொண்டு வர முயற்சி பண்ணார்.
Jaffna
நடக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் செஷன்ல நடக்கவே இல்லை. வரிசையாக நடந்து வருது. இப்ப ஒவ்வொன்றாக நடந்து வருது. ஒரு பிபி I think பிபிசியினுடைய நிருபரா அல்லது வாஷிங்டன் போஸ்டா ஒரு நிருபர் கேள்வி கேட்டார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால, நீங்க வந்து நாட்டினுடைய எழுபது சதவீத மக்களுக்கு டாய்லெட்டே கட்டி கொடுக்கல, நீங்க வந்து அணு ஸ்பேஸ்ல போய் இருப்பேங்கிறத பத்தி, சந்திரனுக்கு இது விடுவதை பத்தி, செவ்வாய் கிரகத்துக்கு விடுறதை பத்தி யோசனை பண்ணுவதாக உங்க செய்திகள் வருதுன்னு கேட்டாங்க. இன்னைக்கு முதல் விஷயமா எடுத்து நாட்டினுடைய அத்தனை கிராமங்களிலும் அந்த டாய்லெட் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அடிப்படை விஷயங்கள் எல்லாம் மோடி வரிசையா நிறைவேற்றிட்டு வர்றாரு. அதனால என்னென்ன எப்பப்ப செய்யணுங்கிறத அவர் செய்வார். நீங்களும் நானும் நினைக்கின்ற நினைக்கின்ற ஆசைப்படுகின்ற எதிர்பார்க்கின்ற அகண்ட பாரதம் உருவாகியே தீரும்.
சார் தெரியும், busy political meetings, you're on spot. இந்த இந்த லாஸ்ட் டூ வீக்ஸாவே you're on spot, you're you're very busy எனக்கு தெரியும். பட் அந்த நேரத்துல நான் கேட்ட உடனே உங்க பிஸி ஸ்கெடியூல்ல ஒரு ஆன்லைன் இன்டர்வியூ ஒத்துக்கிட்டு எனக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நம்ம இன்னும் நிறைவேறும். Thank you sir.
சாமானியன் வந்து எனக்கு சாமானியன் அல்ல, எனக்கு மிகப்பெரிய சாமானியமற்றவன், மிக முக்கியமானவன். அதனால சாமானியன் கேட்ட எந்த ஒரு விஷயத்தையும் எந்த வேலை இருந்தாலும் உடனே செய்து தருவேன். என்னை அழைத்தமைக்கு நாகராஜுக்கும் சாமானியனுக்கும் நன்றி.
Thank you sir.